26/4/2025 முதல் 25/11/2026 வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். விருச்சக ராசியினருக்கு அர்த்தாஷ்டக ராசி எனப்படும் 4ஆம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இக்கிரக நிலை நன்மை செய்யாது. இதற்கு பதிலாக குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். தசா புத்திகள் நல்லபடி அமையாவிட்டால் விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. சனி ராகு ஆகிய இரு கிரகங்கள் பகல் நேரத்தை விட இரவு நேரங்களில்தான் அதிக பலமும் வீரியமும் பெறுகிறது. ஆதலால் மிக கொடிய விபத்துகள் பெரும்பாலும் இரவு நேரங்களில்தான் நிகழ்கின்றன. இது அனுபவ உண்மை. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக உழைப்பையும் முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். திருமண முயற்சிகளுக்கு தடங்கள் உருவாகும். வரன் நிச்சயம் செய்வதில் கருத்து வேறுபாடுகளும் குழப்பங்களும் நிலவும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவற்றில் இழுபறி நிலை நீடிக்கும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே வெளியே செல்வதையும் கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் குறையும். சிம்ம லக்னத்தில் கேது அமர்ந்திருப்பதால் கற்பனையான அச்சம், அமைதியின்மை மன நிம்மதியை பாதிக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகளில் பணம் விரயம் ஆகும். உத்தியோகம். உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான கும்ப ராசியில் சனி ராகு இணைந்துள்ள இத்தருணத்தில் உத்தியோக ஸ்தானமாகிய சிம்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகளில் அதிருப்தியும் சோர்வும் பின்னடைவும் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளின் அளவுக்கு அதிகமான கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்கும். வேறு வேலைக்கு முயற்சிக்க அவா மேலிடும். பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம். சில தருணங்களில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவெடுத்துவிட சாத்தியக்கூறுகள் உள்ளது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சக ராசி அன்பர்கள் இடைத்தரகர்கள் மூலம் பணத்தை இழந்துவிடக்கூடும். எச்சரிக்கை மிகவும் அவசியம். தொழில் வியாபாரம். வர்த்தக துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது கடுமையான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்தல் மிகவும் அவசியம்.
கலைத்துறையினர், ராகு சனியுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது நன்மை செய்ய வாய்ப்பில்லை. நிச்சயமாக கிடைக்கும், நமக்குதான் அது என்றிருந்த லாபகரமான தருணங்கள் வேறு ஒருவருக்கு போய்விடும். வருமானம் குறையும். கூடிய வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். திரைப்பட நடிகை நடிகர்கள் தங்கள் ஆடம்பர செலவுகளையும் விளம்பர செலவுகளையும் கண்டிப்பாக குறைப்பது நல்லது. அரசியல் துறையினர், கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை. சனி ராகு கூட்டணி உங்களுக்கு நன்மை செய்யாது. கட்சியில் ஆதரவு குறையும். மேல்மட்ட தலைவர்களின் போக்கு கவலையை அளிக்கும். மாணவ மாணவியருக்கு முழு மனதையும் படிப்பில் முழுமையாக செலுத்த இயலாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனை மன அமைதியை பாதிக்கும். நெருங்கிய நண்பர்களாலும் சிரமங்கள் உண்டாகும். தவிர்க்க முயன்றாலும் பயன் இருக்காது. வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் மாணவ மாணவியருக்கு தோல்வியே ஏற்படும். விவசாய துறையினருக்கு கடுமையாக உழைத்தும் பலன் மட்டும் குறைவாகவே இருக்கும். சனி ராகுவின் கும்பராசி சஞ்சார தோஷத்தினால் விளைச்சல் பாதிக்கப்படக்கூடும். தண்ணீர் பற்றாக்குறையும் கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதும் விவசாய செலவுகளை அதிகரிக்கும். அறிவுரை: சிக்கனமாக இருப்பது மிகவும் அவசியம். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பிறருடன் பேசுவதிலும் பழகுவதிலும் அளவோடு இருப்பது அவசியம். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்க்கவும். பரிகாரம்: திருஞான சம்பந்தர் நமக்கு அருளிய தேவார பாடல்களை தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சொல்லி சிவபெருமானை பூஜித்து வந்தால் தங்களையும் தங்கள் சுற்றத்தாரையும் இறைவன் காத்தருள்வார். நன்றி, வணக்கம்.